வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது exam aspirants YouTube channel. சரிங்களா? சரி, நாம் சென்ற வகுப்பில் என்ன பார்த்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மயங்கொலிகளை பற்றி பார்த்தோம். உச்சரிப்பில் வேறுபடும் மற்றும் பொருளும் வேறுபடக்கூடிய அந்த எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? மயங்கொலிகள் அப்படின்னு சொன்னோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா சுட்டு எழுத்துக்கள். ஒன்றினை சுட்டி காட்டுவதற்கு பயன்படக்கூடிய எழுத்துக்கள் தான் என்னது? சுட்டு எழுத்துக்கள். சரிங்களா? அந்த கேட்கக்கூடிய வினாவிற்கு வந்து பார்த்தோன்னா அது சுட்டுவதின் மூலயமாக என்னது பொருள். அப்போ சுட்டி காட்டுவதற்கு பயன்படக்கூடிய எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கள் என அழைக்கப்படுகிறது. தமிழில் மொத்தம் எத்தனை சுட்டெழுத்துக்கள் உள்ளன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அ, இ, உ அப்படின்னு மூன்று சுட்டெழுத்துக்கள் உள்ளது. ஆனால் இந்த உ எனக்கூடிய சுட்டெழுத்து தற்போது நடைமுறையில் பயன்படுத்தப்படுவது இல்லை. அப்போ நடைமுறையில் என்ன பண்ணல? இல்லை. ஆனால் தொல்காப்பியர் என்ன பண்ணியிருக்காரு? தொல்காப்பியத்தில் வந்து இந்த ஊ எனக்கூடிய சுட்டெழுத்தை பயன்படுத்தி இருக்காரு. சரிங்களா? சரி, அப்போ ஒவ்வொரு சுட்டெழுத்தினுடைய பயன் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாமா இப்போ? சரி, இந்த ஆ என்பது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பொருள் உள்ளது, அதோ அது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்க. அப்போ தொலைவில் உள்ள பொருளை சுட்டி காட்டுவதற்கு பயன்படக்கூடிய எழுத்து ஆ. தொலைவில் அல்லது சேய்மையில் எப்படின்னாலும் சொல்லலாம். சரிங்களா? சேய்மை என்பதன் பொருள் என்னது? தொலைவு. அப்போ தொலைவில் உள்ள பொருளை சுட்டி காட்டுவதற்கு பயன்படக்கூடிய எழுத்து ஆ. சரிங்களா? இ என்பது வந்து பார்த்தீங்கன்னா அருகில், அண்மையில் எப்படின்னாலும் சொல்லிக்கலாம். அப்போ அண்மையில் இருக்கக்கூடிய பொருளை சுட்டி காட்டுவதற்கு பயன்படக்கூடிய எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா இ. சரிங்களா? ஓகே, இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ சுட்டு எழுத்துக்கள் தமிழில் மொத்தம் எத்தனை? 3. அ, இ, உ. சரிங்களா? ஆ என்பது தொலைவில் இருக்கக்கூடிய பொருட்களை சுட்டி காட்டுவதற்கும், ஈ என்பது அண்மை, அருகில் இருக்கக்கூடிய பொருட்களை சுட்டி காட்டுவதற்கும் பயன்படுகிறது. இந்த உ என்பது அப்போ எதுக்கு சார் பயன்படுத்தினாங்க? கண்டிப்பாக டவுட் வரணும். வந்தால் தான் நம்ம வந்து ஓரளவுக்கு என்ன பண்ணுறோம்னு அர்த்தம், யோசிக்கிறோம், என்னன்னு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறோன்னு அர்த்தம். சரிங்களா? கரெக்ட் தான். அப்போ இந்த ஊ என்பது எதற்காக பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சேய்மையிலும் இல்லை, அண்மையிலும் இல்லை, இடைப்பட்ட தூரத்தில் ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அதை சுட்டி காட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு எழுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உகரம். சரிங்களா? ஓகே, இது வரைக்கும் தெளிவாக புரிஞ்சுதுங்களா? சரி, ஓகே சார், அடுத்தது போவோமா? அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. அண்மை சுட்டுன்றது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தொலைவில் இருக்கக்கூடிய பொருட்களை சுட்டி காட்டுவது அண்மை சுட்டு. சரிங்களா? அருகில் இருக்கக்கூடிய பொருட்களை சுட்டி காட்டுவது வந்து பார்த்தீங்கன்னா, சாரி மாற்றி சொல்லிட்டேன், அண்மை சுட்டுன்னா அருகில் இருக்கக்கூடிய பொருட்களை சுட்டி காட்டுவதற்கு பயன்படுவது அண்மை சுட்டு. சேய்மை சுட்டுன்றது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தொலைவில் இருக்கக்கூடிய பொருட்களை சுட்டி காட்டுவதற்கு பயன்படக்கூடிய எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேய்மை சுட்டு.
சரிங்களா? இது புரியுதுங்களா? ஓகே. அப்புறம் அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு ரெண்டு கான்செப்ட் இருக்குது. அது என்ன சார் அகச்சுட்டு? ஓகேங்களா? அந்த சுட்டெழுத்துக்கள் ஒரு சொல்லின் அகத்தே நின்று பொருள் தந்தால், அகத்தே உள்ளே நின்று பொருள் தந்தால் அதுக்கு பேர் அகச்சுட்டு. அது இது இதில் பாருங்க, இந்த ஆவியோ ஈவியோ பிரிச்சுட்டிங்கன்னா தூ என்பது பொருள் தராது. அப்போ ஒரு சொல்லின் அகத்தே நின்று பொருள் தந்தால், எது பொருள் தந்தால்? சுட்டெழுத்துக்கள் பொருள் தந்தால் அது அகச்சுட்டு. புறச்சுட்டு அந்த சொல்லுல இருந்து சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் அந்த சொல்லானது பொருள் தரும். சரிங்களா? அந்நீர்வீழ்ச்சி. சரிங்களா? ஆ என்பதை பிரித்து பாருங்க. அப்போ நீர்வீழ்ச்சின்றது என்ன பண்ணும்? பொருள் தரும். சரிங்களா? அப்புத்தகம். இப்போ புத்தகத்தை பிரித்து பாருங்க, ஆவை பிரித்து பாருங்க, புத்தகம் என்பது பொருள் தரும். அப்போ ஒரு சொல்லிலிருந்து சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் அந்த சொல்லானது பொருள் தந்தால் அது புறச்சுட்டு. ஒரு சொல்லிலிருந்து சுட்டெழுத்தை நீக்கினால் அந்த சொல்லானது பொருள் தரவில்லை எனில் அது அகச்சுட்டு. சரிங்களா? சேய்மை சுட்டுன்றது வந்து பார்த்தீங்கன்னா என்னது? தொலைவில் இருக்கக்கூடிய பொருட்களை குறிப்பதற்கு பயன்படக்கூடிய எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா சேய்மை சுட்டு. சரிங்க சார், அவ்வளோதானா சார்? சுட்டு எழுத்து முடிஞ்சிச்சா சார்?